ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி சீர்வரிசை பொருட்களோடு ஊர்வலம் வந்த நிகழ்வு அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த ஒரு நிகழ்வு குறித்து நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள வலிவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திண்ணை பள்ளியாக துவக்கப்பட்டு பின்னர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியாக தனது நூறாண்டு பயணத்தை நிறைவு செய்துள்ளது இப்பள்ளி. இந்த விழாவை முன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்ந்தனர். தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளியை மேம்படுத்தும் வகையில் பள்ளிக்கு தேவையான மேஜை, மின்விசிறி, ஸ்மார்ட் டிவி என சுமார் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான கல்வி உபகரண பொருட்களை சீர்வரிசையாக வலம் வலம் வடக்கு வீதியாக வழியாக பள்ளிக்கு ஊர்வலம் கிராமப்புற கலை நிகழ்ச்சிகளோடு மேளதாளங்கள் முழங்க எடுத்து வந்தனர். இந்நிகழ்ச்சிக்கு நூற்றாண்டு விழாவை குழுவை சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் பாலசுப்ரமணியன், அப்பாதுரை ஆகியோர் தலைமையிலையும் வட்டார கல்வி அலுவலர்கள் மணிகண்டன், சிவகுமார் ஆகியோர் கொடியசைத்து சீர்வரிசினை துவக்கி வைத்தனர். இப்பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான நினைவு பரிசினை கூடுதல் ஆட்சியர் ரஞ்சித் சிங் வழங்கினார். தொடர்ந்து பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்டு நூலகம் திறக்கப்பட்டது. பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட நடைபாதையினை TamilNadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதம் திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி பகிர்ந்து கொண்டனர். ஒரு சில பள்ளியின் பழைய நினைவுகளை நினைந்து ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதனர். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரு பள்ளி பல ஆசிரியர்களையும் பல அதிகாரிகளையும் உருவாக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.